Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேடை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேடை பார்த்திங்கன்னா பீட்ரூட் வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம். இந்த ஹேடை உங்களுக்கு நிச்சயமாக எந்த விதமான சைட் எஃபெக்ட் வரவே வராது. வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு வந்து ஒரு மீடியமான சைஸ் வந்து பீட்ரூட் வந்து எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்படியே வந்து கட் பண்ணிவிட்டு நல்லா மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி எடுக்கணும். இதை வந்து தோலை வந்து நீங்கள் எடுக்கணும்னு தேவை கிடையாது. நான் வந்து ஒரு அரை பீட்ரூட், ஏன்னா பீட்ரூட் வந்து ரொம்ப பெருசாக இருக்கிறனால ஹாஃப் மட்டும் எடுத்துகிட்ருக்கேன். நீங்கள் சின்னதுன்னா ஒன்று மட்டும் எடுத்துக்கோங்க. ஆனால் அப்படியே அதோட தோலோடவே நீங்கள் வந்து வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கலாங்க. பொடியாக கட் பண்ணிக்கோங்க. பீட்ரூட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே ஹேர் கலரிங் வந்து கொடுக்கும். அதே சமயத்தில் வந்து அந்த ஹேர் கலர் வந்து ரொம்ப நாளைக்குவே வந்து உங்களுக்கு இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஹேர் கலருக்காக பார்லர்லாம் போகிறாங்க. இல்லை நீங்கள் இதே மாதிரி வந்து வீட்டில் ஹோம்மேடில் செஞ்சு நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு சைட் எஃபெக்ட்டும் வராது. இப்போ நல்லா அரைச்சி பாருங்கள். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். இதை வந்து நம்ம ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்குவோம். அதில் வந்து ஒரு ஹாஃப் டம்ளர் மட்டும் தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பீட்ரூட்டோட அந்த ஜூஸை வந்து அப்படியே வந்து நம்ம இரும்பு கடாயில் வந்து ஊற்றிடலாங்க. இது கூட வந்து நம்ம டீ பவுடர் மட்டும் 2 ஸ்பூன் மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து 2 ஸ்பூன் டீ பவுடர் ஆட் பண்ணிட்டோம். இதில் வந்து பீட்ரூட்டோட ஜூஸை அதில் வந்து அப்படியே ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நிறைய ஏதாவது நம்ம ஹாஃப் டம்ளர் ஊற்றி நம்ம டீ பவுடருக்காக போட்டோம். அதே சமயத்தில் வந்து பீட்ரூட்டுக்கும் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினோம். இது வந்து அப்படியே வந்து ஒரு 3/4 டம்ளர் வர வரைக்கும் நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. டீ பவுடரோட கலர் வந்து பீட்ரூட் கலரும் சேரும்போது நல்ல ஒரு கலரிங் உங்களுக்கு கிடைக்கும். இதில் வந்து ஒரு பொருள் மட்டும் தான் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அதே சமயத்தில் வந்துட்டு டீ பவுடர் வந்து நல்லா ஹேருக்கு வந்து நல்லா வந்து உங்களுக்கு கரும் ப்ரௌன் கலர் கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இது நல்லா கிளறியாச்சு பாருங்கள். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி நம்ம எடுக்கணுங்க. பீட்ரூட்டில் வந்து எந்த ஹேடை நீங்கள் செஞ்சு பார்த்தாலும் உங்களுக்கு நல்ல கலரிங் கிடைக்கும். அதே சமயத்தில் ஏதாச்சும் முடி கொட்டுமான்னு நீங்கள் பயந்துக்கவும் தேவை கிடையாது. நல்லா நம்ம தைரியமாக வந்து போடலாம். 13 வயசு குழந்தைகள்லேருந்து வந்து தாராளமாக இந்த ஹேடை நம்ம அப்ளை பண்ணி விடலாம். கிரே ஹேருக்கு பதிலாக வந்து இது வந்து நல்ல ஒரு கலரிங்காக உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருவோம். இது நல்லா ஏதாச்சும் ஒரு வடிகட்டுறதோ அல்லது கிளாத் இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் இதை வந்து ஊற்றி நல்லா பிழிஞ்சு விட்டுருங்க. நமக்கு வந்து அந்த சாறு தான் தேவை. இப்போ பாருங்கள், இதோட கலர் பாருங்கள். அந்த லிக்விட் வந்து பார்த்திங்கன்னா கரும் ப்ரௌனில் வந்து உங்களுக்கு இருக்குது.
இதை வச்சு தான் நம்ம ஹேர் டை செய்ய போகிறோம். இப்போ இது நல்லாவே நம்ம பிழிஞ்சு நான் விட்டாச்சு. இது கூட வந்து பார்த்திங்கன்னா நல்லா நெரிச்சி இப்போ சின்ன ஸ்பூன் அப்படின்னா நல்லா ஒரு 4 ஸ்பூன் ஆச்சும் மருதாணி பவுடர் வந்து நம்ம இதில் வந்து கலக்கணும். மருதாணி பவுட்ரு உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் நல்லா நிழலில் உலர வச்சுட்டு அப்புறமா அதை பவுட்ரு பண்ணிவிட்டு நேச்சராக நம்ம போடலாம். இல்லை உங்கள்கிட்ட அந்த மாதிரி பண்ண முடியாதுன்னா மட்டும் நீங்கள் கடையில் வாங்கி நல்லா இந்த மாதிரி க்ரீன் கலராக இருக்கணும், அதுதான் நமக்கு முக்கியம். அந்த மாதிரி பார்த்து எக்ஸ்பிரி டேட் பார்த்து நீங்கள் வாங்குங்க. முடிஞ்ச வரைக்கும் நாட்டு மருந்து கடையில் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ 4 ஸ்பூன் போட்டாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா இது வந்து கட்டி இல்லாமல் இருக்கணும். இதை அப்படியே நம்ம முடிஞ்ச வரைக்கும் ஒரு 20 மணி நேரம் கூட நீங்கள் விட்டிங்கன்னா ரொம்ப நல்ல கருமை நிறமாக கிடைக்கும். அட்லீஸ்ட் ஒரு 10 மணி நேரமாவது நீங்கள் அப்படியே மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா நல்ல ரிசல்ட்டு உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இது நல்லா பாருங்கன்னா ஓரளவுக்கு நல்லா ரெடி பண்ணிவிட்டு இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு லிக்விடாக தான் இருக்கும். இது வந்து நம்ம நாளைக்கு எடுத்து பார்க்கும்போது நல்லா வந்து இரும்பு கடாய் அப்சர்வ் பண்ணிடும். அப்போ வந்து உங்களுக்கு நல்ல கெட்டித்தன்மையாக உங்களுக்கு கிடைச்சிரும். உங்களுக்கு ஹேர் டை பதம் வந்து அப்போ கிடைச்சிரும். இப்போ பார்க்கும்போது மட்டும் உங்களுக்கு லிக்விடாக தாங்க தெரியும். இப்போ ஒரு மூடி போட்டு நான் வச்சுட்டேன். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலையில் எடுத்து பார்ப்போம். அப்போ வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து ஃபுல்லாகவே பிளாக்காகவே இருக்கும். இப்போ பாருங்கள், இது நல்லாவே கலர் வந்து உங்களுக்கு நல்லா மேலால் மட்டும் உங்களுக்கு லிக்விடாக இருக்குது. அதை நீங்கள் நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு கிளறிட்டிங்கன்னா நல்லா கெட்டியாக இருக்கும். இந்த அளவுக்கு இருக்குங்க. ஏன்னா இது பீட்ரூட் நம்ம எடுத்துகிட்டு இருக்கறனால இதை அப்படியே வந்து உங்களுடைய ஹேரை ஃபர்ஸ்ட் நாளே நல்லா வந்து ஹேர் வாஷ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறமா நீங்கள் இதை அப்ளை பண்ணிக்கோங்க. ஆனால் முழுமையான கருமை நிறமாக இருக்காது, கொஞ்சம் வந்து லைட் பிளாக்காக தான் உங்களுக்கு தலையில் இருக்கும். இதை வந்து வாரத்தில் வந்து ரொம்ப க்ரே ஹேர் இருந்துச்சுன்னா 3 வாட்டி கூட நீங்கள் போடலாம். இல்லை கொஞ்சம் தான் இருக்குது, அங்கங்கே தான் இருக்குன்னா ஒரு வாட்டி மட்டும் போடுங்க. இது வந்து போட்டு பார்த்துட்டு இதில் வந்து நம்ம போடுறதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஹாஃப் லெமன் மட்டும் மறக்காமல் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. ஏன்னா லெமன் பிழிஞ்சு விட்டிங்கன்னா தான் நல்லாவே உங்களுக்கு பிடிச்சிக்கும் தலையில். அதனால தான் சொல்கிறேன். நிச்சயமாக வீட்டில் வந்து இந்த ஹேர் டையை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வந்து குட் ரிசல்ட்டு நிச்சயமாக கிடைக்கும். வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.